வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்கன்னா, கதலியில் வந்து ஒரு புது முறையை வந்து நாங்கள் கையாள ஆரம்பிச்சிருக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கட்டை போடும்போது வந்து எப்படி எப்போ பார்த்தாலும் எப்போ எப்பயும் பார்த்தீங்கன்னா கிழங்கு கீழேயும் அந்த குருத்து பகுதி வந்து மேலே மண்ணுக்கு மேலே இருக்கிற மாதிரி வந்து நம்ம நடவு செய்வோங்க. ஆனால் இப்போ நாங்கள் எப்படி போட்டிருக்கோன்னா, படுக்கு கட்டை முறையில் போட்டிருக்கோங்க. அதாவது குழி பறித்து கட்டையை வந்து ப இப்படி குருத்து பகுதியும் உள்ளேயே வர மாதிரி மண்ணுக்குள்ளேயே போட்டு மூடிடுறதுங்க. அப்படி மூடும்போது நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மரம் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சைட்லேருந்து குருத்து முட்டிட்டு வரும். அடிமரம் வந்து நல்லா ஊக்காக வருதுங்க. இப்போ சா இப்போ அடுக்கு கட்டை போடும்போது ஏன்னா உங்களுக்கு வெயிலுக்கு வந்து அந்த மேலே வந்து அந்த குருத்து பகுதி வந்து சுண்டுறது இல்லைங்க, மண்ணுக்குள்ளேயே ஈரத்தில் இருக்கிறதுனால நல்லா வந்து உங்களுக்கு அடித்தண்டு பகுதி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வருதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அடிமரம் வந்து சைஸ் பெருசாக வருதோ அந்த அளவுக்கு வந்து பூ தாரோட சைஸும் பெருசாக இருக்குங்க. சீப்போட எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ இந்த மாதிரி படுக்கை கட்டை போடுறது வந்து இப்போ ஒரு புது முறையாக வந்து எல்லாம் கையாள ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த படுக்கை கட்டைங்கும் போது உங்களுக்கு வெயில் தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கட்டை முளைச்சி வர முளைப்பு திறன் வந்து ரொம்ப குறையுதுங்க. அதுக்காக என்ன பண்ணியிருக்கோன்னா, ஃபஸ்ட்டு நம்ம இனிஷியலாக கட்டை போட்ட உடனே என்ன பண்ணிடுவோம், மேலே வந்து வைக்கோல் போட்டு மூடிடுறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி ஹைட்டுக்கு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கட்டை போட்ட உடனே என்ன பண்ணியிருக்கோன்னா, நாங்கள் வைக்கோல் போட்டு மூடிட்டோம். இப்படி மூடினதுனால அந்த வெயிலோட தாக்கம் குறைஞ்சி நமக்கு எல்லா எல்லாமே வந்து ஓரளவுக்கு முளைப்பு திறன் வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்போ ஒரு ஆயிரம் கட்டை போடுறோன்னா ஒரு ஐம்பது கட்டை தான் வந்து உங்களுக்கு முளைக்காமல் இருக்கும், ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது கட்டை முளைச்சிக்கும். இதே நம்ம வைக்கப்புல் போடலன்னா ஒரு முந்நூறு கட்டை கிட்ட முளைக்காமல் போயிடுதுங்க அந்த வெயிலோட ஹீட்டுக்குனால. இப்படி நாம் பண்ணுறதுனால வந்து மரம் சாய்வாக வரும். அதனால் என்ன பண்ணணும்னா, ஒரு லைன் வந்து குருத்து வந்து இப்போது வடக்கு திசையை பார்த்து போட்டிருக்கோம்னா, அடுத்த லைன் வந்து தெற்கு திசையை பார்த்த மாதிரி அந்த குருத்து பகுதியை வச்சு போட்டோம்னா உங்களுக்கு வந்து வெயிட் பேலன்ஸ் ஆகிக்கும் மரம். அதனால் வந்து காற்றுக்கும் வந்து மரங்கள் சாயாது. ஒரு பக்கம் வந்து இந்த ஒரு லைன் வந்து வடக்கு திசையில் இழுத்துட்டு இருந்துச்சுன்னா இன்னொரு லைன் வந்து தெற்கு திசையை பார்த்து இழுத்துட்ருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரே ஈவன் ஒரே சைடாக வெயிட் இல்லாமல் ஈவன் ஆகிக்கும் வெயிட்டுங்க. அந்த மாதிரி வந்து போடுறதுனால நமக்கு வந்து இதில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக இன்னும் பக்கக்கண் வர்றது குறையுதுங்க. இதில் வந்து படுக்கை கட்டையில், நேர்கட்டையில் வந்து உங்களுக்கு ஈஸியாக பக்கக்கண் சைடில் முளைச்சி வந்துடுது. இதில் வந்து பக்கக்கண் வரதும் குறையுது. உங்களுக்கு மரத்தோட அடி சைஸ் வந்து நல்லா பெருசாக வருதுங்க. தாரும் அதனால் பெருசாக வருதுங்க. கிட்டத்தட்ட கதலியில் வந்து பதிமூணு சீப்பு பதினாலு சீப்பு வரைக்கும் வருதுங்க. இப்படி வந்து படுக்கை கட்டை போடுறதுனால உங்களுக்கு தாரோட வெயிட்டு பார்த்தீங்கன்னாலும் பதினெட்டு கிலோ பதினெட்டு கிலோ வரைக்கும் உங்களுக்கு வெயிட் எடுக்கலாம். அது அதேமாதிரி அந்த கொன்னை பகுதின்னு சொல்லுவாங்கள்ல, தாரோட நடுப்பகுதி, அந்த தண்டு பகுதி, அதுவும் வந்து உங்களுக்கு நல்லா தடிமனாக வருங்க. அது எந்த அளவுக்கு தடிமனாக வருதோ அந்த அளவுக்கு சீப்பு எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு தாரோட வெயிட்டும் அதிகமாக வரும். அதனால் இந்த மாதிரி படுக்கை முறையை வந்து பயன்படுத்தி உங்களுக்கு வந்து நல்லா மெகஸ் மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து எங்களோட கருத்தாக இருக்குதுங்க. நன்றி.